ஈழத்திலே நடந்த அந்த அவல காட்சிகளை, அந்த போர் காட்சிகளை தமிழகத்திலே, இந்தியாவிலே தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பக்கூடாது என்று பேசியவர் இன்றைக்கும் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ப சிதம்பரம் அவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய நிதி அமைச்சராக இருந்தவர். தமிழ்நாடு ஒரு ரூபாய் வரியாக கட்டினால் மத்திய அரசு திருப்பி இருபத்தி ஒன்பது காசுகள் தான் தருகிறது என்று சொல்கிறார். இதே உத்தரப்பிரதேசத்திற்கு ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் அவர்கள் கட்டினால் இரண்டு ரூபாய் எழுபத்தி மூன்று பைசாவாக ஒன்றிய அரசாங்கம் திருப்பி தருவதாக சொல்கிறார். அவர் சொல்வது உண்மைதான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதை பேசுவதற்கு கார்த்திக் சிதம்பரத்திற்கு ஏதேனும் அருகதை இருக்கிறதா, காங்கிரஸ் கட்சிக்காரர்களுக்கு ஏதேனும் அருகதை இருக்கிறதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த வேலையை செய்து கொண்டு போறவர்கள் தான் காங்கிரஸ் கட்சியினர். அந்த கூட்டணி மகா மட்டமான கூட்டணி, இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணி இருக்கிறது. அதை புகழ்ந்து எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய அரசியல் வரலாற்றிலேயே மிக மோசமான, மிக கேவலமான ஒரு கூட்டணி என்றால் அது அந்த இந்தியா கூட்டணி தான். இரண்டாவதாக காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் இந்த தொகுதியிலே போட்டியிடுகிறார்கள். நான் மிக வெளிப்படையாக பேசுவேன், காங்கிரஸ் கட்சியின் மீது எங்களுக்கு தீராத வன்மம் உண்டு. இந்த இனத்தை ஒட்டுமொத்தமாக ஈழத்திலே கொத்து கொத்தாக அழித்து முடித்த கட்சி காங்கிரஸ் கட்சி. காங்கிரசினுடைய தலைவி சோனியா காந்தியினுடைய ஏற்பாட்டின் பேரில் தான் ஈழத்திற்கு, இலங்கைக்கு இங்கே இருந்து ராணுவ மந்திரிகள் அனுப்பப்பட்டார்கள், தளவாடங்கள் அனுப்பப்பட்டது, பணம் அனுப்பப்பட்டது, கொத்து குண்டுகள் அனுப்பப்பட்டது. நம்முடைய மக்களை ஒட்டுமொத்தமாக கொன்று குவித்ததிலே காங்கிரசினுடைய பங்கு மிக மிக முக்கியமானது. நம்முடைய அன்பு தலைவர், தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களுடைய அன்பு மகன் பாலச்சந்திரன் சிங்கள ராணுவத்தால் பிடிக்கப்பட்ட பிறகு அந்த டென்ட்டுக்குள்ளே அவன் அமர வைக்கப்பட்டிருக்கிற பொழுது சிங்கள ராணுவத்திடமிருந்து இந்திய அரசாங்கத்திற்கு செய்தி வருகிறது, பிரபாகரன் அவர்களுடைய மகன் எங்களிடத்திலே சிக்கியிருக்கிறான், மாட்டிக்கொண்டான், என்ன செய்ய என்று கேட்டபோது பிஞ்சு குழந்தை என்றும் பாராமல் அவனை கொன்று விடுங்கள் என்று கட்டளையிட்டது இதே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவி சோனியா காந்தி, இதே காங்கிரஸ் கட்சி. ஈழத்திலே நடந்த அந்த அவல காட்சிகளை, அந்த போர் காட்சிகளை தமிழகத்திலே, இந்தியாவிலே தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பக்கூடாது என்று பேசியவர் இன்றைக்கும் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ப சிதம்பரம் அவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய நிதி அமைச்சராக இருந்தவர். இத்தகைய துரோகத்தை நமக்கு செய்தது காங்கிரஸ் கட்சி. மதிப்பிற்குரியவர்களே, இன்று பேசுகிறார் அதே ப சிதம்பரத்தினுடைய மகன் கார்த்திக் சிதம்பரம் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? புத்திசாலித்தனமாக பேசுவதாக நினைத்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார். அதையும் மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். சமூக வலைதளங்களிலே அது வைரலாகிறது. அவர் என்ன சொல்கிறார்? தமிழ்நாடு ஒரு ரூபாய் வரியாக கட்டினால் மத்திய அரசு திருப்பி இருபத்தி ஒன்பது காசுகள் தான் தருகிறது என்று சொல்கிறார். இதே உத்தரப்பிரதேசத்திற்கு ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் அவர்கள் கட்டினால் இரண்டு ரூபாய் எழுபத்தி மூன்று பைசாவாக ஒன்றிய அரசாங்கம் திருப்பி தருவதாக சொல்கிறார். அவர் சொல்வது உண்மைதான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தமிழகத்தை ஒன்றிய அரசாங்கம் வஞ்சிக்கிறது என்பது உண்மைதான். நமக்கு இருபத்தி ஒன்பது பைசா மட்டும்தான் திரும்பி வருகிறது. மிச்ச பணத்தை அவர்கள் கொள்ளையடித்துக் கொள்கிறார்கள் அல்லது தங்களுக்கு சாதகமான மாநிலங்களுக்கு வருவாயாக, நிதி பகிர்வாக திருப்பி அனுப்புகிறார்கள். இது உண்மைதான். ஆனால் இதை பேசுவதற்கு கார்த்திக் சிதம்பரத்திற்கு ஏதேனும் அருகதை இருக்கிறதா, காங்கிரஸ் கட்சிக்காரர்களுக்கு ஏதேனும் அருகதை இருக்கிறதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருவேளை உங்களை நோக்கி சசிகாந்த் செந்தில் அவர்கள் வாக்கு கேட்க வந்தால் நீங்கள் அவரிடத்திலே கேட்க வேண்டும். அவர் காங்கிரஸ் கட்சியிலே இருக்கிறார். காங்கிரஸ் கட்சி தமிழகத்திலே மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுவதும் இருக்கிறது. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் காங்கிரஸ் கட்சி உண்டு. அப்படி என்றால் உத்தரப்பிரதேசத்திலும் காங்கிரஸ் கட்சி உண்டுதானே? காங்கிரஸ் கட்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு முன்பாக அங்கே ஆட்சி செய்திருக்கிறதா இல்லையா சுதந்திரம் அடைந்த பிறகு? அல்லது அதிகமாக நிதி பகிர்மானம் கிடைக்கிறது மோடி ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் அல்லது அதனுடைய கூட்டணி கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் இந்த நிதி பகிர்மானம், இந்த ஒரு ரூபாய் வரி கட்டினால் ஒரு ரூபாய்க்கு மேலாக அவர்களுக்கு கொடுக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அது மோடி ஆளக்கூடிய அத்தனை பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய ஐந்து மாநிலங்களில் முதன்மையாக நடக்கிறது. இந்த ஐந்து மாநிலங்களிலும் காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சியாக பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரே அரசியல் செய்யக்கூடியவர்களாக இருக்கத்தானே செய்கிறார்கள். இதுதானே உண்மை. காங்கிரஸ் கட்சி உண்மையிலேயே ஒரு தேசிய கட்சி என்றால், கார்த்திக் சிதம்பரம் பேசுவது உண்மையிலேயே சத்தியம் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இதே காங்கிரஸ் கட்சி உத்தரப்பிரதேசத்திலே, இதே காங்கிரஸ் கட்சி ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூன்று பைசா வாங்குகிறார்களே உத்தரப்பிரதேசம், அந்த உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி அந்த மக்களிடத்திலே பேச வேண்டும். நாம் ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூன்று பைசா வாங்கி கொண்டிருக்கிறோம், தமிழ்நாட்டை நாம் சுரண்டி கொண்டிருக்கிறோம், அவருடைய வரிப்பணத்தையும் சேர்த்து நாம் எடுத்துக் கொண்டிருக்கிறோம், ஆகையினாலே அப்படி நாம் இருக்கக்கூடாது, இது தவறு என்று காங்கிரஸ் கட்சி உத்தரப்பிரதேசத்திலே பேசியிருக்கும் என்றால் அது நேர்மையான கட்சி. இருபத்தி ஒன்பது பைசா மட்டும்தான் தமிழகத்துக்கு கிடைக்கிறது என்று நாடாளுமன்றத்திற்குள்ளே ராகுல் காந்தி பேசி தமிழகத்திற்கு அதிக வருவாய் தர வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய வட இந்திய மாநிலங்கள் அதிகமாக கொள்ளையடிக்கிறார்கள், நிதி பகிர்மானத்தை செய்து கொள்கிறார்கள், ஆகையினாலே தென் தமிழகம், தென் இந்தியா, குறிப்பாக தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது, ஆகையினாலே அவர்களுக்கு அதிகமாக நிதி தர வேண்டும் என்று ராகுல் காந்தி நாடாளுமன்றத்திற்குள்ளே பேசியிருப்பார் என்றால் அவர் ஒரு சரியான தலைவர். காங்கிரஸ் கட்சி ஒரு சரியான கட்சி. ஆனால் இதை தமிழகத்திற்குள்ளாக மட்டும் பேசிவிட்டு மற்ற மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களில் இதை பேசாமல் மௌனம் சாதிப்பது என்பது, இந்த கேள்வியை கேட்காமல் இருப்பது என்பது அயோக்கியத்தனம், சந்தர்ப்பவாதம், பச்சை அயோக்கியத்தனம். அந்த வேலையை செய்து கொண்டு போறவர்கள் தான் காங்கிரஸ் கட்சியினர். அந்த கூட்டணி மகா மட்டமான கூட்டணி, இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணி இருக்கிறது. அதை புகழ்ந்து எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய அரசியல் வரலாற்றிலேயே மிக மோசமான, மிக கேவலமான ஒரு கூட்டணி என்றால் அது அந்த இந்தியா கூட்டணி தான். நீங்கள் சிந்தித்து பாருங்கள் மதிப்பிற்குரியவர்களே, இந்த தொகுதியிலே காங்கிரசும் திமுகவும் கூட்டணியிலே இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் உங்களிடத்திலே பிரச்சாரத்துக்கு வருகிறார் என்றால் திமுகவை சார்ந்தவர்கள் அவர்களுக்கு சாதகமாக வந்து வாக்கு சேகரிப்பார்கள், அது கூட்டணி. தேமுதிக இந்த தொகுதியிலே போட்டியிடுகிறது என்று சொன்னால் தேமுதிகவிற்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சியோ அதிமுகவோ அதிமுக வந்து இங்கே பிரச்சாரம் செய்யும், அதுதான் கூட்டணி கட்சி. ஆனால் நீங்கள் சிந்தித்து பாருங்கள், கம்யூனிஸ்டுகள் கூட்டணியில் இருக்கிறார்கள், காங்கிரசும் இந்தியா கூட்டணியிலே இருக்கிறது, இந்தியா முழுவதும் அவர்கள் கூட்டணியிலே இருக்கிறார்கள். ஆனால் கேரளாவிலே மதிப்பிற்குரியவர்களே, வயநாட்டிலே ராகுல் காந்தி போட்டியிடுகிறார், ராகுல் காந்தியை எதிர்த்து கம்யூனிஸ்டுக்காரர்கள் போட்டியிடுகிறார்கள். இது என்ன மாதிரியான கூட்டணி? கேட்டால் இரண்டாவது இடத்தை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்து விடக் கூடாது என்கிறார்கள். இரண்டாவது இடத்தை நீங்கள் இரண்டு பேரும் ஒன்றாக நின்று இரண்டாவது இடத்தை பாரதிய ஜனதா கட்சி பெற்றால் மட்டும் அது மக்களுக்கு தெரியாதா பாரதிய ஜனதா கட்சி எப்படி இரண்டாவது இடத்தை பெற்றது என்று? நான் உங்களுக்கு சொல்லுவேன், இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக கோயம்புத்தூருக்கு யார் வருகிறார்? ராகுல் காந்தி வருகிறார். காங்கிரஸ் கட்சியிலே மிக முக்கியமான ராகுல் காந்தி வருகிறார். அவர்தான் பிரதமர் வேட்பாளராக மாறப்போகிறார்.
அப்படி ராகுல் காந்தி வருகிற போது ஸ்டாலின் அவரை வரவேற்கிறார். மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் நடைபெறுகிறது கோயம்புத்தூரிலே. அந்த கூட்டத்திற்கு முதல் நாள் கர்நாடகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சித்தராமையா சொல்கிறார், காவிரியின் குறுக்காக மேகதாது அணை கட்டுவோம் என்று அந்த மாநிலத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறார். காவிரி பிரச்சனை தமிழகத்திலே பன்னெடுங்காலமாக இருக்கிற பிரச்சனை. காவிரி பிரச்சனையினாலே இங்கே காவிரியில் தண்ணீர் வராததாலே ஒவ்வொரு வருடம் நம்முடைய விவசாய நிலங்கள் பாழ்படுகிறது, விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். நம்முடைய தம்பி அன்பு தம்பி விக்னேஷ் அவர்கள் காவிரி நீர் வேண்டும் என்பதற்காக எங்கள் கட்சியினுடைய பிள்ளை தீக்குளித்து செத்து போயிருக்கிறான். காவிரி தமிழகத்தினுடைய வாழ்வாதார பிரச்சனை. ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த பிரச்சனை தொடர்ச்சியாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் கர்நாடக அரசாங்கம் தண்ணீர் தராமல் ஏமாற்றுகிறது. அங்கே குறுக்கே அணை கட்டக்கூடாது என்று தமிழகம் தொடர்ச்சியாக போராடி வருகிறது. இந்த மாதிரி ஒரு சூழலில் தாது அணை கட்டுவோம், காவிரியின் குறுக்காக அணை கட்டுவோம் என்று சொன்னால், தமிழகத்திற்கு தண்ணீர் தரமாட்டோம் என்று சொன்னால், உண்மையிலேயே தமிழ்நாட்டின் மீது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அக்கறை இருக்கும் என்றால், அதே கூட்டத்திலே அதே மேடையிலே ராகுல் காந்தியை நிற்க வைத்துக் கொண்டு உங்களுடைய கட்சியினுடைய முதலமைச்சர் இப்படி சொல்கிறாரே, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நீதி, எப்படி கிடைக்கும் தண்ணீர் என்று கேட்டிருந்தால் அவர் உண்மையிலேயே அக்கறை உள்ள முதலமைச்சர், அது உண்மையிலேயே அக்கறை உள்ள கூட்டணி. ஆனால் அவர்கள் அதை செய்யவில்லை. இது எல்லாமும் பம்மாற்று ஏமாற்று வேலை. ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரியான காரியங்களை செய்துவிட்டு அவர்கள் மக்களிடத்திலே மீண்டும் மீண்டும் வந்து வாக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை ஒருபோதும் மக்கள் அனுமதிக்க கூடாது, புரிந்து கொள்ள வேண்டும். காங்கிரஸை தவிர்க்க வேண்டும். இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் உறுதியாக நாளை மீண்டும் ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம் ஒரு தொங்கு அரசாங்கத்தை அமைக்கும் என்றால், திமுகவினுடைய தயவு தேவைப்படும் என்றால் அவர்கள் சிந்திக்கவே மாட்டார்கள். கட்டாயமாக மீண்டும் ஒருமுறை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவை கொடுப்பார்கள். அவர்கள் பேசிய அத்தனை சித்தாந்தத்தையும் தூக்கி குப்பையிலே போடுவார்கள். ஏற்கனவே ஒரு முறை கலைஞர் கருணாநிதியுடைய ஆட்சி காலத்திலே திமுகவினுடைய தயவினால் தான் மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்தை வைத்திருந்தது. ஏற்கனவே இவர்கள் கூட்டணி வைத்தவர்கள் தான், இவர்களுக்கு இது ஒன்றும் புதிதில்லை. இந்த வேலையை மீண்டும் ஒரு முறை செய்வார்கள். மக்களை மீண்டும் ஒரு முறை மிக தீவிரமாக ஏமாற்ற நினைப்பார்கள். ஆகையினாலே இந்த கூட்டணியை, இந்த கேவலங்களை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தொகுதியிலே போட்டியிடுகிற மற்ற வேட்பாளர்களுக்கு, குறிப்பாக தேமுதிக போட்டியிடுகிறார், தேமுதிக போட்டியிடுகிறது, நல்லதம்பி என்ற நபர் போட்டியிடுகிறார். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், தேமுதிகவிற்கெல்லாம் நாம் எதற்காக ஓட்டு போட வேண்டும்? விஜயகாந்த் அவர்கள் இருந்தார், விஜயகாந்த் அவர்கள் அரசியல் செய்தார், எதிர்கட்சி தலைவராக இருந்தார், விஜயகாந்த் அவர்கள் இறந்தார். அதோடு தேமுதிகவும் முடிந்து போய்விட்டது. தேமுதிகவிற்கெல்லாம் வாட்டு வாக்கு போடுவது என்பது மல்லாக்கப்படுத்திக் கொண்டு நம் வாயில் நாமே மல்லை அள்ளி போட்டுக் கொள்வதற்கு சமமானது, ஒப்பானது. ஆகையினாலே அந்த கட்சியை நீங்கள் ஒரு கட்சியாகவே கருத தேவையில்லை. மதிப்பிற்குரியவர்களே, சிந்தித்து பாருங்கள். இந்த மாதிரியான ஒரு அரசியல் களத்தில் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி ஒன்பதில் இயக்கமாக தொடங்கி இரண்டாயிரத்தி பத்தில் கட்சியாக பரிணமித்து பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக அரசியல் களத்திலே தனித்துவத்தோடு நின்று கொண்டிருக்கிறோம். எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாது நின்று கொண்டிருக்கிறோம். எந்த தேசிய கட்சிக்கும் திராவிட கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சி எந்த காலத்திலும் கூட்டணி வைக்காது என்று கட்சி தொடங்குகிற போது இரண்டாயிரத்தி பத்திலே மதுரையிலே பேசினோம். இன்று வரை அதில் பிறழாமல் நின்று கொண்டிருக்கிறோம். இப்படி இருப்பது மிக கடினமான ஒரு காரியம். அத்தனை சவால்களுக்கும் முகம் கொடுத்து, அத்தனை சிக்கல்களையும் சந்தித்து, அத்தனை விமர்சனங்களையும் எதிர்கொண்டு இந்த மண்ணிலே நாம் ஒரு தனித்துவமிக்க அரசியலை செய்து வருகிறோம். எங்களுடைய அரசியலை ஊக்கப்படுத்துகிற விதத்தில் எங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும் எங்களுடைய மக்கள். ஒரே ஒரு முறை மாற்றத்திற்கு வாக்களியுங்கள். ஒரு பேரறிஞன் சொல்கிறான், மீண்டும் மீண்டும் ஒரே மாதிரியான செயலை செய்துவிட்டு வேற வேறு மாதிரியான முடிவுகளை எதிர்பார்ப்பது முட்டாள்தனம் என்கிறான். நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்று, நம்முடைய வசதி வாய்ப்புகள் கூட வேண்டும் என்று, இந்த நகரம் மேம்பட வேண்டும் என்று, சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று, வேலை வாய்ப்பு அதிகரிக்க வேண்டும் என்று, பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் நினைக்கிறோம். ஆனால் முன்னேறிய பாடு இருக்கிறதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எதனாலே நாம் இன்னும் இப்படியே இருக்கிறோம்? மீண்டும் மீண்டும் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் வாக்கை செலுத்திவிட்டு நம்முடைய வாழ்க்கை சீர்பட்டு விடும், நம்முடைய வாழ்க்கை வசந்தமாக மாறிவிடும் என்று நாம் நம்பிக்கொண்டிருந்தால் நம்மை விட முட்டாள்கள் இருக்கவே முடியாது. ஒரு மாற்றத்தின் பேரால் இவர்களை தூக்கி எறிந்துவிட்டு மதிப்பிற்குரியவர்களே, இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்திலே நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். இந்த தொகுதியிலே இருக்கிற தாய் தமிழ் உறவுகள், ஒரு மாற்றம் வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், புதிய தலைமுறை வாக்காளர்கள், படித்தவர்கள், நீங்கள் எங்களைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். எங்களுடைய அரசியலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தத்துவத்தை முன்வைக்கிறோம். வெறும் திராவிடம், இந்திய தேசியம் என்ற இருபெரும் கருத்துக்கள் கோலோச்சி இந்த தமிழ்நாட்டில் மூன்றாவதாக தமிழ் தேசியம் என்கிற மிகப்பெரிய சித்தாந்தத்தை முன்வைத்து அரசியல் செய்கிறோம். இது கட்சி கட்சிகளுக்கான மாற்று அல்ல, சித்தாந்தத்திற்கான மாற்று. ஒரு வாய்ப்பை நீங்கள் தர வேண்டும். உங்களுடைய வாக்குகளை மைக் சின்னத்திலே இந்த தொகுதியிலே போட்டியிடக்கூடிய என்னுடைய அன்பு சகோதரர், அன்பு நண்பர் ஜெகதீஷ் ஜெகதீஷ் சந்தர் அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை எட்டாவது எண்ணிலே இருக்கக்கூடிய மைக் சின்னத்திலே செலுத்த வேண்டும். ஒரு முறை உங்களுடைய வாக்குகளை மைக் சின்னத்திலே செலுத்துங்கள். இந்த தொகுதியிலே எங்களுடைய வேட்பாளரை வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களுடைய வேட்பாளர் படித்தவர், பண்பாளர், உங்களுடைய துன்பதுயரங்கள் அறிந்து தேவைகளை அறிந்து பணியாற்றக்கூடியவர், எந்த விதத்திலும் ஊழலுக்கோ லஞ்சத்திற்கோ இடம் கொடுக்க கூட இடம் கொடுக்காதவர், சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர், தமிழ் தேசிய இனத்தை மிக தீவிரமாக நேசிக்கக்கூடியவர். அவருக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்த வேண்டும். உங்களுடைய ஒவ்வொரு வாக்கும் இனமானம் காக்கும். மதிப்பிற்குரியவர்களே, உங்களுடைய வாக்குகளை தவறாது மைக் சின்னத்திலே செலுத்துங்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரை இந்த தொகுதியை வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.